திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகரில் அமைந்துள்ள 98 பட்டிகளின் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய மேட்டுப்பட்டியில் 381 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ லட்சுமி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவிலின் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்று நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மன் உருவம் பொறித்த கொடியானது சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கோவிலிலிருந்து புறப்பட்டு மேட்டுப்பட்டியின் முக்கிய வீதி வழியாக கொடி கொண்டு வரப்பட்டன. பின்னர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள கொடிமரத்தில் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. முன்னதாக கோவில் வளாகத்தில் கொடியேற்றத்தை முன்னிட்டு சிறப்பு கணபதி யாகம் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இந்த கொடியேற்று விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.